ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 479வது திருநாமம் சதே நமக. அதாவது ஸ்ரீ பராசர பட்டருடைய விளக்க உரையின் அடிப்படையில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 479 முதல் 482 வரை உள்ள திருநாமங்கள் சத் அட்சரம் அசத் சரம் என்ற வரிசையில் அமைந்துள்ளது நோக்கத்தக்கது. பொதுவாக நாம் சகஸ்ரநாமம் சொல்லும்போது சத் அசத் சரம் அஷரம் என்று சொல்லி வந்தாலும் சத் அஷரம் அசத் சரம் என்று கொள்வது சிறப்பாகும் என்று பராசர பட்டர் விளக்குகிறார். மேலும் இத்தொடரை திருநாமங்களாக பிரிக்கையில் 479 சத், 480 அஷரம் சத், 481 அசத், 482 அசத் சரம் என்று பிரித்துள்ளார். எனவே ஸ்தோத்திரமாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லும்போது சத் அஷரம் அசத் சரம் என்று சொல்ல வேண்டும். தனித்தனி திருநாமங்களாக சொல்லும்போது சத் அஷரம் சத் அசத் அசத் சரம் என்று சொல்ல வேண்டும். திருவரங்கத்தில் ராமானுஜர் சாந்தோக்கிய உபநிஷத்தை தமது சீடர்களுக்கு விளக்கி வந்தார். அதில் சத் ஏவ சோம்ய இதம் அக்ர ஆசித் ஏகம் ஏவ அத்விதீயம் என்ற வாக்கியம் வந்தது. இந்த வாக்கியத்துக்கு மேலோட்டமான அர்த்தம் என்னவென்றால், சத் என்ற இறைவன் ஒருவன் மட்டுமே இருக்கிறான், அவனை தவிர இரண்டாவது பொருளே இல்லை என்றார் ராமானுஜர். அதை கேட்ட சீடர்கள், அப்படியானால் உலகில் நாம் பார்ப்பவை அனைத்தும் பொய்த் தோற்றங்களா? நிற்பதும் நடப்பதும் பறப்பதும் எல்லாம் வெறும் சொப்பனம்தானா? பல தோற்ற மயக்கங்களா? கற்பதும் கேட்டதும் கருதுவதும் எல்லாம் அற்ப மாயங்களா? அவற்றுள் ஆழ்ந்த பொருள் இல்லையா என்று கேட்டார்கள். அதற்கு ராமானுஜர், உலகம் பொய் அன்று, உலகம் சத்தியம். இவ்வுலகில் நமக்கு கண்ணெதிரே எத்தனை அனுபவங்கள் ஏற்படுகின்றன. காணல் நீர் போலவோ கனவு போலவோ இவ்வுலகம் மறைந்து போகாது. இறைவனும் உண்மை, உயிர்களும் உண்மை, உலகமும் உண்மை என்றார். அப்படியானால் இறைவன் ஒருவனே இருக்கிறான், அவனைத் தவிர இரண்டாவது பொருளே இல்லை என்கிற உபனிஷ வாக்கியத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது என்று சீடர்கள் கேட்டார்கள். அதற்கு ராமானுஜர், இந்த உலகில் சோழ மன்னன் ஒருவன்தான் இருக்கிறான் என்று சொன்னால் சோழ மன்னன் ஒருவன் மட்டும்தான் இந்த உலகில் இருக்கிறான், மற்றவர்களெல்லாம் பொய் என்றா பொருள்? அல்லவே. சோழ மன்னன் சிறப்பானவனாக ஒப்பற்றவனாக இருக்கிறான். இந்த சோழ மன்னனைப் போல் இன்னொருவன் இலன் என்றுதானே பொருள். அதுபோலத்தான் ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாய என்று நம்மாழ்வார் பாடிய படி தனக்கு சமமானவரே தன்னை விஞ்சியவரோ இல்லாதபடி ஒப்பற்ற ஒருவனாக இருக்கும் இறைவன் இருப்பதாலே சத் எனப்படும் இறைவன் ஒருவன்தான் இருக்கிறான். அவனைப் போல இரண்டாம் நபர் எவரும் இலர் என்று இங்கே உபனிஷத் சொல்கிறது. எனவே உலகம் பொய் என்று கருதக்கூடாது என்று விளக்கினார். மேலும் சத் என்ற வார்த்தைக்கு இருப்பவர் என்றும் பொருள் உண்டு, உயர்ந்து இருப்பவர் என்றும் பொருள் உண்டு. இங்கே சாந்தோக்கிய உபனிஷத்தில் மிகவும் உயர்ந்தவராக இருப்பவர் என்ற பொருளில் சத் என்ற வார்த்தை வந்துள்ளது. உயர்ந்த தர்மங்களை தன்னகத்தே கொண்டவராக அவரைப்போல் இன்னொருவர் இலர் என்னும்படி மிக உயர்ந்து விளங்குவதாலே மிக உயர்ந்து இருப்பவர் சத் என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 479வது திருநாமம். சதே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் வாழ்வில் மேன்மேலும் பல முன்னேற்றங்களை காணும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாய்அப்பாவின் திருவடி சரணம்.